மே 17 இயக்கம் வழங்கும் தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது. கனலி விருதை மே 17 இயக்கம் மகிழ்ச்சி அடைகிறது.
தோழர் ஹென்றி அவர்களை தெரியாத செயல்பாட்டாளர்கள் இருக்க முடியாது. அதைவிட முக்கியமாக அவரை தெரியாத அரசு அதிகாரிகள் இருக்க முடியாது. அரசியல் சாசனத்தில் கொடுக்கப்பட்ட உரிமைகள் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்கக்கூடிய ஒரு அரசியல் நமக்கு தேவை. ஏன்னா இன்னைக்கு எல்லா அதிகாரமும் அரசாங்கத்திடம் இருக்கிறது. அவர்கள்தான் அனைத்து சிக்கலுக்கும் தீர்வு கண்டுபிடிக்க வேண்டும். அவர்களே உரிமையை மீறும் பொழுது அதை கேள்வி கேட்கக்கூடிய குரலும் அதற்கான செயல்பாடும் தேவை. அப்படியான ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் காத்திரமாக முன்னெடுக்கக்கூடிய எங்கள் அருமை தோழர் ஹென்றி டிபேன் அவர்களுக்கு நாங்கள் விருது கொடுப்பதில் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. நீங்க எந்த சிக்கல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிய வன்முறைகளோ அரச பயங்கரவாதமோ அல்லது இதை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு வன்முறைகள் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் தோழர் ஹென்றி அவர்களுடைய குரலும் ஆதரவும் அதற்கான செயல்பாடும் இருக்கும். நாங்கள் நிறைய பணிகளை அவரோடு சேர்ந்து செய்திருக்கின்றோம்.
சமீபத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக மீனவர் படுகொலை நடந்த பொழுது, புதுக்கோட்டை மாவட்டத்தின் கோட்டைப்பட்டினத்தில் மீனவர் படுகொலை நடந்த பொழுது அதற்கான பிரேத பரிசோதனை நடத்த வேண்டும், அதற்கு கொலை வழக்காக மாற்ற வேண்டும் என்று போராடினோம். ஆனால் அதெல்லாம் நடக்கவில்லை. ஆனால் அந்த வழக்கை எடுத்து மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று புதைக்கப்பட்ட அந்த ராஜ்கிரண் என்கின்ற மீனவன் உடலை மீண்டும் எடுத்து அதை பிரேத பரிசோதனை அல்லது உடல் கூராய்வு செய்வதற்கான உத்தரவை வாங்கி வந்தவர் தோழர் ஹென்றி டிபேன் அவர்கள். இது ஏன் முக்கியமானது அப்படின்னால், 700 மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் பிரேத பரிசோதனையோ அல்லது உடல்கூறு பரிசோதனையோ நடத்தப்பட்டதில்லை. இதே போலத்தான் ஸ்டெர்லைட் படுகொலையாக இருந்தாலும் சரி, கூடங்குளம் அணு உலை போராட்டமாக இருந்தாலும் சரி, எண்ணற்ற போராட்டங்கள். நான் மிகவும் சிறப்பான ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். என்னன்னா, ஐநாவினுடைய மனித உரிமை கவுன்சிலில் இந்தியா முறையாக மனித உரிமையை பாதுகாக்கிறதா இல்லையா என்பதை குறித்தான ஒரு விவாதம் நடக்கும். பிற நாடுகள் எல்லாம் இந்தியா விவாதிப்பார்கள். நாம் இங்கே மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது என்று சொன்னோம் என்றால் அது குறித்து கேள்வி எழுப்புவார்கள், UPR என்று சொல்லுவார்கள். இது யாருக்குமே தெரியாது. ஜெனீவாவிற்கு சென்றவர்களுக்கு கூட இது தெரியாது, மனித உரிமை செயல்பாட்டாளர்களுக்கு இது தெரியாது. ஆனால் அதை இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள், செயல்பாட்டாளர்கள் அனைத்து அவர்களுக்கு இது குறித்து விளக்கம் கொடுத்து அப்படி நடக்கக்கூடிய அந்த UPR விசாரணையை தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் சாமானிய மக்களும் காணொலி மூலமாக பார்த்து இந்தியாவை குறித்து சர்வதேச நாடுகள் கேள்வி எழுப்புவதை பார்க்க வைத்த பெருமை தோழர் ஹென்றி டிபேன் அவர்களுக்கு தான் இருக்கிறது. இது ஏன் முக்கியமானதுன்னு சொல்றேன்னா, இப்படி உலகத்துல எந்த நாட்டுக்கு UPR நடந்தாலும் அது குறித்து அந்த நாட்டுல யாரும் பார்த்ததில்லை, அது குறித்து எந்த செய்தியும் வராது, இதில் பெரும்பாலானவர்கள் தெரிந்திருக்காது. ஆனால் அந்த UPR என்பது மிக முக்கியமான ப்ராசஸ், ப்ரொசீஜர். அதை சாமானிய மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்த பெருமை அவருடையது. தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டும் என்றால், நான் வேலூர் சிறையில் இருந்த பொழுது என் மீது UAPA வழக்கு ஏவப்பட்ட பொழுது, அந்த வழக்கிலே நான் தனிமைச் சிறையிலே அங்கு அடைப்பட்ட பொழுது பல்வேறு பணிகளுக்கு நடுவே அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இறுதி அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வருவதற்கு முன்பாக என்னை பார்த்து, இந்த வழக்கிலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள், நான் நிச்சயம் நம்புகின்றேன், உங்களுடைய வாதம் வெற்றி பெறும் என்று எங்களுக்கு உறுதி கொடுத்து எங்களுக்கு நம்பிக்கை அளித்தவர். அவருக்கு கொடுப்பதிலே எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. தோழர் அவர்களுக்கு எங்களது நன்றிகள்.
நண்பர்களே, தோழர்களே, நான் இந்த விருதை பற்றி பேசுவதற்கு முன்பு சில விஷயங்களை குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். தோழன் திருமுருகன் காந்தியுடைய மனைவி அமர்ந்திருக்கிறார். அவருக்கு அருகாமையில் அவருடைய குழந்தைகள் அமர்ந்திருக்கிறார்கள்.
எனக்கு ஞாபகம் என்ன வருகிறது என்றால், இந்த இயக்கத்தை வழக்குகள் போட்டு நாங்கள் ஒழித்து விடுவோம் என்று கனவு கண்டு ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களே, இந்த மேடையில் இருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று முதலில் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் யாரை ஒழித்து விட வேண்டும் என்று பொய் வழக்குகள் போட்டு அவமானப்படுத்தினீர்களே, அது விதைத்திருக்கு. இந்த மேடையில் பார்த்த அனைத்து கலைஞர்களும் மனித உரிமை காப்பாளர்கள் என்று தயவு கூர்ந்து மறந்து விடாதீர்கள் என்று நான் இந்த நேரத்தில் கூறுகிறேன். எந்த இயக்கம் எந்த பகுதிகளுக்கும் போய் கூட்டம் போட முடியாது என்று மே 17 இயக்கத்தை ஒதுக்கினீர்களே, அந்த இயக்கம் எப்படி வளர்ந்திருக்கு என்று பார்த்து நாங்கள் அனைவரும் பெருமைப்படுகிறோம் என்பதை கூற விரும்புகிறேன். காரணம், அவர்கள் ஒவ்வொருவரும் திருமுருகன் காந்தி உட்பட அனைத்து தோழர்களும் மனித உரிமை காப்பாளர்கள் என்று நாங்கள் கருதுகிறோம். அவர்கள் எந்த உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறார்களோ அந்த உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக எந்த தியாகத்தையும் தாங்குவோம் என்று நிற்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அல்ல, ஒரு அரசியல் மனித உரிமை இயக்கம்தான் மே 17 என்று பெருமைப்படுகிறேன். இந்த விருதை பெறுகிறேன் என்றால் இது உங்கள் அனைவர் சார்பாகவும் பெறுகின்ற ஒரு விருதாக பார்க்கிறேன். இந்த விருதை பெறும் பொழுது எனக்கு முன்னால் விருதை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி ஜெயராணி கூறியது போல், ஆட்சியாளர்களே, உங்களை பதவியில் ஏற்றுவதற்கு இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் அனைவரும் பணியாற்றினோம் என்பதை நாங்கள் மறக்க மாட்டோம். நீங்கள் மறந்திருக்கலாம், உங்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக நீங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இது போன்ற இயக்கங்கள், மே 17 போன்ற இயக்கங்கள், பெண்கள் இயக்கங்கள், தலித் இயக்கங்கள், சிறுபான்மை மத்தியில் பணி செய்கின்ற இயக்கங்கள், இந்த இயக்கங்கள் தான் வருகிற ஆண்டுகளில் அரசியலை தீர்மானம் செய்கின்ற இயக்கங்களாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த அரசியல் கட்சியும் செய்யாத பல பணிகளை இது போன்ற இயக்கம் செய்து அந்த அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் கீழே அமர்ந்து இளைஞர்களுக்கு அந்த மேடையை கொடுத்திருக்கிறாரே, இதுதான் எதிர்காலத்தினுடைய அரசியலாக இருக்கும். இந்த மேடையில் பேசிய அனைத்து விஷயங்களும் ஆழ்ந்த மனித உரிமை விஷயங்கள் என்று கூற விரும்புகிறேன். இரண்டே இரண்டு விஷயங்கள். ஒன்று, உயர் நீதிமன்றம் போன்ற நிறுவனங்கள் மனித உரிமை ஆணையங்கள் இது போன்ற இயக்கங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காலம் வந்துவிட்டது என்பதை மிக மிக பொறுப்புடன் தாழ்மையுடன் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் எந்த பணிகளை உங்கள் ஆணையங்கள் மூலமாக கொண்டு செல்வதற்காக சம்பளம் பெற்று பணி செய்கிறீர்களே, அந்த சம்பளம் பெற்று பணி செய்கின்ற பணி ஒன்றும் நடக்கவில்லை. இது போன்ற இயக்கங்களும் இளைஞர்களும் படித்தவர்கள், பணியில் இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஆடுகிறார்கள் பாடுகிறார்கள் என்று நினைக்காதீர்கள். ஆழமான கருத்துக்களை உள்வாங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால், அந்த கருத்துக்களுக்கு ஆழமான சொந்தக்காரர்கள் என்ற காரணத்திற்காக தான் அவர்கள் இவ்வளவு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் இந்த பாராட்டுதல்கள் என்று இந்த நேரத்தில் மிக மிக பணிவுடன் கூறி தொடர்ந்து போராடுவோம். நீதிமன்றங்கள் மூலமாக நீதி பெற முடியாது என்று தெரிந்தும் தான் நீதிமன்றத்தில் இருக்கிறோம். காரணம், அதை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒரு முறையான வழக்கறிஞருடைய கடமை என்ற காரணத்திற்காக. மாஞ்சோலை நிகழ்வை காட்டினார்களே, தமிழக அரசே மறந்து விடாதீர், மாஞ்சோலை வழக்கு இன்று உச்ச நீதிமன்றத்தில் நின்று கொண்டிருக்கு என்று மறந்து விடாதீர். உங்களுடைய ஏஜி பல விஷயங்கள் கூறலாம், ஆனால் கண்டிப்பாக மாஞ்சோலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாஞ்சோலை சமத்துவபுரத்தை உருவாக்குவோம் என்பதுதான் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை என்று கூறி, ஸ்டெர்லைட்டை மூடி இருக்கலாம், ஸ்டெர்லைட்டில் சாவடித்த ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக தொடர்ந்து வழக்கு கொண்டு செல்வோம், உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு, கொண்டு செல்வோம் கொண்டு செல்வோம் என்று கூறி, இது ஏதோ தனிநபர் நடத்துகின்ற ஒரு பணி கிடையாது, இது ஒரு கூட்டு பணி. தோழர் திருமுருகன் காந்தியுடன் இணைந்து இந்த பணியை பலருடன் இணைந்து கொண்டு செல்லுகின்ற பணி. இந்த பணி தொடரும். நீங்கள் என்ன சிபிஐ வழக்கு யார் மேல் போட்டாலும் சரி, எனக்கு எதிராக நீங்கள் கடந்த 3 ஆண்டுகள் சிபிஐ வழக்கு போட்டிருக்கிறீர்கள், ஒண்ணும் பண்ண முடியல. நேற்று எங்க தோழர்களுக்கு எதிராக நீங்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறீர்கள். அவரை நான் பாராட்ட விரும்புகிறேன். தோழர் ஹைதர் அலி என் முன் அமர்ந்திருக்கிறார், பார்த்து பார்க்காத மாதிரி இருக்க முடியாது. உங்கள் வழக்குகளுக்கெல்லாம் பயப்படக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல, உங்கள் சிறைகளை பார்த்து பயப்படக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. தொடர்ந்து மனித உரிமை காப்பாளர்களாக வெவ்வேறு அரங்கங்களில் இளைஞர்கள் தொடர்ந்து எங்கள் போராட்டத்தை கொண்டு செல்வார்கள். அதற்காக தான் இந்த விருதை அர்ப்பணம் செய்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாஞ்சோலை விஷயத்துல ஒண்ணு மிச்சம் இருக்கிறது. அவர்கள் உரிமையை மறுத்த அந்த நிறுவனம், அதற்கான துறை, அந்த அரசு அதிகாரிகள், அவர்களுக்கு எதிரான நமது போராட்டம் வீரியத்துடன் மீண்டெழும் என்பதை இந்த மேடையில் இருந்து நான் வாக்குறுதியாக கொடுக்கின்றேன். மாஞ்சோலை உரிமையை வென்றெடுப்போம் தோழர்களே.